வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் கனமழை கொட்டுகிறது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சத்தியமங்கலம் வழியாக மைசூர் செல்லும் ஹைவேயில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. நான்கு வழி பாதையின் ஒரு பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. தற்காலிகமாக ஒரு வழி சாலையாக மாற்றப்பட்டு போக்குவரத்து நடக்கிறது. இதேபோல அங்குள்ள பவானிசாகர் அணையின் நீர்மட்டமும் நூறு அடியை எட்டியுள்ளது. நீர்வரத்து வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கனஅடியாக உள்ளது. அணையிலிருந்து கீழ்பவானி வாய்க்காலில் ஆயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்படுகிறது.